ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. சோளிங்கர் அருகே ஜாக் ஸ்போர்ட்ஸ் அகாடமியை ஒலிம்பிக் வீரரும் தென்னக ரயில்வே விளையாட்டு அதிகாரியுமான தேவராஜன் துவக்கி வைத்தார். கிராமப்புற மாணவர்களும் இளைஞர்களும் விளையாட்டில் சாதனை படைக்க வாழ்த்தினார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த eganapuram கிராமத்தில் ஜாக் ஸ்போர்ட்ஸ் அகாடமி திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அகாடமி இயக்குனர் கேசவன் தலைமை தாங்கினார். அகாடமி நிறுவனர் மோகன்ராஜ் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக ஒலிம்பிக் வீரரும் தென்னக ரயில்வே விளையாட்டு அதிகாரியுமான தேவராஜன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி அகாடமியை தொடங்கி வைத்தார். மாணவ மாணவிகள் பரதநாட்டியம், சிலம்பாட்டம், கிக் பாக்ஸிங், பாக்ஸிங் செய்து காட்டினார்கள். அப்போது பேசிய சிறப்பு விருந்தினர் தேவராஜன், நகர்ப்புறங்களில் மட்டுமே விளையாட்டுப் போட்டிகளுக்கான அகாடமிகள் உள்ளன. கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறும் வகையில் சிலம்பாட்டம், kick boxing, boxing, cricket, chess, வில்வித்தை, பரதநாட்டியம், கராத்தே, இசை உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகள் அடங்கிய இந்த அகாடமியை மாணவர்கள் பங்கேற்று பயன்பெற வேண்டும். விளையாட்டுத்துறை மூலம் சாதனைகள் செய்தால் அரசு வேலை வாய்ப்பு எளிதில் கிடைக்கும். விளையாட்டோடு படிப்பும் முக்கியம் எனவும், பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் திறமையை கண்டறிந்து அவர்களை அந்த துறையில் சிறந்து விளங்க மாணவர்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். மாணவர்கள் சிறப்பாக பயிற்சி பெற்று மாவட்டம், மாநிலம், தேசிய அளவிலும் உலக அளவிலும் சாதனை பெற வேண்டும் என வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இதில் திமுக ஒன்றிய செயலாளர் சண்முகம் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
சின்ன சின்ன பசங்களுக்கே இருக்க ஒரு டவுட். அப்புறம் நான் ஒரு நாள் ஒரு பத்து நாள் ஒரு பின்னாடியே சுத்தி இருந்தேன். இவரை கேட்கணும், எப்படி போனீங்க? யாராவது ஒருத்தரை பார்த்து ஏதாவது ஒன்று கொடுத்துனே இருக்காரு. கொடுத்து கொடுத்து சிவந்த கை அவரு தான் போல இருக்குது. நல்ல விஷயம் அது. பட் அதே நேரத்தில் சர்வதேச வீரர்கள் ஒருத்தர் வந்து இப்போ சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் இன்சார்ஜா இருக்காரு, இன்னொருத்தர் வந்து நியூசிலாந்துல செட்டில் ஆயிட்டாரு. நீங்க நான் ஏற்கனவே உள்ள சொன்னதுதான், ஒலிம்பிக்ல நான் போயிட்டு வந்தேன். ஒரு வசதி வாய்ப்புகள் இல்லாத நேரத்துல உனக்கு இவ்வளவு ஒரு கிராமத்துல இந்த அளவுக்கு ஒரு வசதி வாய்ப்புகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த வசதி வசதி வாய்ப்புகளை சரியான முறையில பயன்படுத்தி ஒலிம்பிக்ல போய் பதக்கம் பெறுற அளவுக்கு, தங்க பதக்கம் பெறுற அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய மன ஒரு எய்ம், ஒரு குறிக்கோளோட இருங்க. அந்த பெற்றோர்கள் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறது என்னன்னா, படிப்பு மட்டுமே எல்லாருமே எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாம் கிடையாது. எது வருதோ அவங்கள ஊக்கப்படுத்துங்க. அதே மாதிரி படிப்பு படிப்பு முக்கியம்தான். பட் அதே நேரத்தில் விளையாட்டும் விளையாட்டோடு சேர்ந்த ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. நீங்க வேணா பாருங்க, ஸ்போர்ட்ஸ் பண்றவங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. இப்போ பாத்தீங்களா, அந்த பையன் அந்த அந்த ஸ்டிக் பண்றதும் சரி, இந்த கிக் பாக்ஸிங் பண்ண அந்த குழந்தைங்களும் சரி, எவ்வளோ ஒரு தைரியமா இன்னைக்கு வந்து எல்லாருமே கத்துக்கணும். அந்த அந்த பஞ்சிங் இதெல்லாம் நேற்று கூட நான் ரெண்டு நாள் முன்னாடி கூட நானே நானே அவங்க அவங்களுக்கு சொன்னேன், பெண்கள் வந்து கண்டிப்பா ஒரு மன உறுதி மட்டும் கிடையாது சார், உடல் உறுதியோடு இருக்கணும். அவங்க எப்படி பஞ்ச் பண்றாங்கன்னு சொல்லிட்டு கத்துறணும் சொன்னோன்னே அவங்களே இல்லை இல்லை கண்டிப்பா நான் ரெண்டு பேக் மாட்டி, இந்த மாதிரி ஒரு சின்ன பேக் மாட்டி நான் மாட்டி விடுறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க கூட சொல்றேனே, நீங்க பண்றதுதான். இப்ப நீங்க சீரியல் பாத்தீங்கன்னா அவங்களும் சீரியல் பார்ப்பாங்க, நீங்க வீட்டுல ஸ்போர்ட்ஸ் பாத்தீங்கன்னா அவங்க பார்ப்பாங்க. ஸோ அவங்களுடைய வளர்ச்சியும் எல்லாமே உங்க கையில தான் இருக்கு, பெற்றோர்களுடைய கையில தான் இருக்கு. நான் நீங்க நிக்கிறேன்னா என்னுடைய பெற்றோர்களால் தான். ஸோ அதனால நீங்களும் அவங்கள சரியான முறையில் கைட் பண்ணுங்க. அதே மாதிரி படிப்பு மட்டும், படிப்பும் நல்லா படிக்கணும். இந்த பசங்களுக்கு ஏதோ சொன்னதுதான், விளையாட்டோட சேர்ந்த படிப்பு, அந்த விளையாட்டோட சேர்ந்த படிப்பால் தான் நான் வந்து சதர்ன் ரயில்வேல, தென்னக ரயில்வேல விளையாட்டு அதிகாரியா என்னால் வர முடிஞ்சது. உங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே உங்க கை கை கிட்டே வருது. அதை உபயோகப்படுத்தி இந்த வருங்காலத்துல இந்த நெக்ஸ்ட் நான் வரப்போ கண்டிப்பா வரும் அடிக்கடிக்கு நான் இங்க, ஏன்னா ஒரு மோகனுடைய முயற்சிகள் ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் டைம் நான் வரப்போ இந்த இடத்துல இருந்து குத்துச்சண்டையில மட்டும் கிடையாது, சிலம்பத்திலையும் மற்ற எல்லா பிரிவுகளிலும் நீங்க நல்லா வந்து மாநில அளவிலும் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் பதக்கம் பெறணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.